இந்த கபடி விளையாட்டுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம ஜல்லிக்கட்டு சொல்கிறோம்ல, இப்போ ஜல்லிக்கட்டில் வந்து அந்த மாடுகளை போய் அடக்குறாங்கல்ல வீரர்கள், இதோட முன்கூட்டி ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான்.
ம், ம்.
இப்போ நம்ம டீசர் ட்ரெய்லர்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ட்ரெய்லர் மாதிரி தான் இந்த கபடி விளையாட்டு.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக எப்படி கபடியில் வந்து அங்கிட்டு ஒரு ஏழு பேர் இங்கிட்டு ஒரு ஏழு பேர் இருந்துட்டு கபடி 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 கபடின்னு அது போவாங்கல்ல, அது கிட்டத்தட்ட இதோட பயிற்சி தான் அந்த ஜல்லிக்கட்டு.
ம். ஏழு பேரு. ஆ. ஜல்லிக்கட்டு. ஓகே.
இதை நம்ம போய் ஜல்லிக்கட்டு பிடிக்கிறதுக்கான முன்கூட்டிய பயிற்சி தான் இந்த இது.
இது. ஓகே.
ஸோ அது கைப்பிடி கைப்பிடி கைப்பிடிம்பாங்களாம், அதுதான் பின்னாடி கபடி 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 அப்படின்ற மாதிரிலாம் கபாடி கபாடி அப்படிம்பாங்க, மூச்சு விடாமல் பாடுவாங்க.
ம். ஆ ஒரு சில பேர் கபாடி, கபாடி அப்படின்லாம் பாடிட்டு வருவாங்க. ஆ சில பேர் பாட்டுலாம் ஆ.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பாடுவாங்க. சடுகுடு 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 சடு, அதில் அதுக்குள்ளேயே நிறைய டியூன் கம்போஸ் பண்ணுவாங்க.
ஆ. ஆமா, ஆமாமா.
அது மாதிரி நிறையா இருக்கும்.
ம்.
அது மாதிரி அந்த கபடி விளையாட்டுக்களை பொறுத்த மட்டும் அந்த நம்ம நாட்டார் பாடல்கள்லாம் நிறைய இருக்கும்.
ம்.
அந்த நான் தாண்டா வீரன் நல்ல முத்து பேரன் வெள்ளி சிலம்பெடுத்து விளையாட வாரேன் அப்படின்லாம் ஒரு பாட்டெலாம் பாடுவாங்க.
ஆ. ம்.
அப்படியெல்லாம் பாடிக்கிட்டு அந்த கபடி விளையாட்டுக்களை விளையாடுவாங்க.
ம். நமக்கு அந்த ரைடெல்லாம் வந்து இந்த வடிவேலு ஒரு காமெடி பண்ணுவாரு. எவ அவ, எவ அவ, எவ அவ அந்த மாரி ஜாலியா போற ஆள்லாம். ஆனா நான் இந்த நெறைய என்ன சொல்றது, ரொம்ப சீரியஸான ஆட்கள்லாம் பார்த்திருக்கேன். ரொம்ப நீங்க சொன்னீங்கல்ல இந்த கபாடி, அப்புறம் இந்த நான் தான்டா பேரன்
ஆமாம்மா ஆமாம், அது அது அதோட இதுதான் அந்த ஜல்லிக்கட்டுக்கூட பயிற்சி தான். அப்புறம் கபடி, அதுக்கப்புறம் முடித்த பிறகு ஜல்லிக்கட்டு போட்டிகள், அதுக்கப்புறம் வந்து அந்த மஞ்சு விரட்டு நீங்கள் சொன்ன மாதிரி, ஸோ இந்த மாதிரியான போட்டிகள்.
ம். ம். ம்.
ஆனால் அது என்னென்னா அந்த காலகட்டத்தில் இந்த பயிற்சிகள்லாம் வந்து என்னென்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருந்தது.
ம். ஆ.
ஸோ அது வந்து நம்ம ஒரு எனர்ஜியாக இருந்தது.
ம்.
இப்போ எல்லாம் எங்கே கம்ப்யூட்டரில் மவுஸ் தட்டிக்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு.
<laughs> இப்ப நமக்கு என்ன வேணுமோ எல்லாமே கேம் ஆப்ல இருக்கு.
ஆமாம், இப்போ கம்ப்யூட்டர் மவுஸ் கூட கொஞ்சம் பூமர் பழசாயிடுச்சு.
அவ்வளோதான் ஆப்ல ஆ.
இப்போ எல்லாம் எல்லாம் மொபைல் டச் ஸ்க்ரீன், ரீல்ஸ், ஷார்ட்ஸு அந்த மாதிரி போக ஆரம்பிச்சிட்டாங்க.
மொபைல்ல வந்து டப்பு டிப்புன்னு அவ்வளோதான். நான் ஒரு கேம் பார்த்தேனே, மொ மொ மொபைல்லே ஜல்லிக்கட்டும் நடக்குது. எப்படின்னா, நம்ம வந்து கையிலே வந்து காளைய அடக்கிட்டு, யார்றா நீ அப்படின்ற மாரி.
ஆ மொபைலில் ஜல்லிக்கட்டு விளாட்றாங்க. ஆமாம், அந்த மாதிரி. அப்போ எல்லாம் எங்களுக்கு வந்து என்னென்னா, இப்போ எங்கள் அண்ணன்மார்கள், இப்போ நம்ம வந்து ஒரு எட்டு வயசு ஒம்பது வயசு இருக்கும்போது ஒரு பதினஞ்சு இருபது வயசில் இருக்க அண்ணன்மார்கள்லாம் போய் காளை அடக்குவாங்கல்ல, இருபது இருபத்தஞ்சி வயசில் இருக்கவங்கெல்லாம்.
ம்.
அவங்கள பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, கண்ணுக்குட்டியை காளை மாடு மாதிரி நினச்சிட்டு கண்ணுக்குட்டியை போய் அடக்கிட்டு இருப்போம்.
ம்.
அந்த அப்போது என்னென்னா, நம்ம யாரை பார்த்து வளர்கிறோமோ அந்த தலைமுறையாக நம்ம மாறிக்கிட்டு இருப்போம்.
ஆ ஆமாமா. மாறிடுவோம்.
இப்போ இருக்க தலைமுறை வந்து கம்ப்ளீட்டாக மாறி போய் நீங்கள் சொல்கிற மாதிரி ஜல்லிக்கட்டை வந்து ரீல்ஸ்லையும் ஷார்ட்ஸ்லையும் அடக்குற மாதிரி ஆகிட்டாங்க.
<laughs> ம். ஆ இப்பவுமே வந்து ஊர்கள்ல வந்து அந்த ஜல்லிக்கட்டுல வந்து நம்ம காளையோட பேர் இருக்கு அப்படின்றப்பயே, அது ஒரு பெரும் பெரும பெரிய பெரும. அத வந்து யாருமே வந்து இறங்குதா, நம்ம காள பேர் சொல்ற மாரி இருக்கணும் அப்படின்ற மாரி அந்த ஒரு ஒரு
ஆமாம்மா, அந்த மாட்டு கொம்பில் இதெல்லாம் கட்டி விடுவாங்க. அந்த பணப்பைய பணம் முடிப்பை கட்டி விடுவாங்க.
ஆமாமா.
அதை அடக்கிட்டு அதை எடுக்கணும்.
அத எடுக்கணும்.
அதுதான் அந்த வீரனோட டாஸ்க்கு அப்படின்ற மாதிரி இது பண்ணுவாங்க.
ம். ம்.
அதை எடுத்துட்டான்னா அவன் அவன் தான் அந்த அடுத்த ஒன் இயர் அவர் தான் ஹீரோ.
நம்ம வந்து <laughs> ம்.
அடுத்த அடுத்த போட்டி நடக்கிற வரையும் அவர் தான் ஹீரோ.
ஊர்ல எங்க போனாலும் அவர் தான் வந்து கெத்து.
அவரை விட அந்த மாடு பயங்கரமான விஐபி இது வந்துடும்.
ஆ ஆ லிஸ்ட்ல இருக்கும்.
அந்த வீட்டுக்குள்ளே அந்த மாடு அப்படியே தெருவழி கிராஸ் பண்ணி போனாலே ஏய் தெரியல அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் நம்ம ஜ நம்ம தொட முடியாத காலற்ற லெவலில் ஒரு பெரிய பெருமையான விஷயமா இருக்கும் அந்த இதெல்லாம்.
ம். ம். இத தொட முடியாத காள அப்படின்னு ம். நான் எனக்கு வந்து அந்த கொம்புல பூவ வச்சு அந்த பாட்டு இருக்குல்ல, அதுதான் வந்து அது கரெக்ட்டா வந்து அந்த ஜல்லிக்கட்டு போறப்ப அந்த பாட்டு தான்.
ஆ விருமாண்டி பாட்டு கொம்புல பூவை வச்சு அந்த இடையில கூட பார்த்தேன் பாருங்களேன், ஏதோ ஒரு அந்த நம்ம யூ யூடியூப்ல எல்லாம் கூட ஏதோ வைரல் ஆச்சு.
ம். ம்.
யூடியூப்ல அந்த இந்த படத்தில் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த அவ்வளோ வீரர்களை பூரா அந்த மாடு அடித்து துவம்சம் பண்ணி குத்தி கிழிச்சு கொம்புல குத்தி கிழிச்சிட்டு வரும். ஆனால் அந்த மாட்டை வளர்க்குற அந்த பொண்ணு வந்த உடனே அது பாட்டுக்கு தலையாட்டிக்கிட்டு அப்படியே அமைதியாக வந்துடும்.
அமைதியா.
ஸோ அந்த அந்த பெண்கள் வந்து எவ்வளோ வீரமாக அந்த மாட்டை வளர்த்துருக்காங்க அப்படின்றதுக்கும், அந்த மாடுகள் வந்து அந்த பெண்கள்கிட்ட எவ்வளோ பாசமாக இருந்திருக்குங்கிறதுக்கும் ரொம்ப ஒரு மிகப்பெரிய அந்த எமோஷ்னல் கனெக்டாக அந்த பாண்டிங் வந்து அந்த இது அந்த பந்து சமீபத்தில் அந்த யூடியூப்பில் பயங்கர வைரல் ஆச்சு ஆக்சுவலி.
ம். அந்த மாரி. ம். அழகான பாண்டிங். ம்.